உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டில் வன்னீர் குழு சத்திரிய மக்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் கிடையாது வழங்கலாம் அதில் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி வழங்குங்கள் என்று சொல்லி ஆயிரம் நாட்கள் ஆகிறது ஆயிரம் நாட்கள் ஆகியும் இன்னும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை சமுதாயத்துக்கு நியாயம் கிடைக்கவில்லை இது நாடகம் முதலமைச்சர் ஞாடகமாடிக்கொண்டிருக்கின்றார் நான் முதலமைச்சர் அவர்களை மூன்று முறை நேரிலே சந்தித்தேன் மருத்துவர் ஐயா அவர்கள் மூன்று முறை சந்தித்தார் பத்து முறை கடிதம் எழுதியிருக்கின்றார் எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாம் எத்தனையோ முறை சந்தித்தார்கள் பிற்படுத்தப்பட்ட பல முறை சந்தித்தோம் அதிகாரிகளை சந்தித்தோம் உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துங்கள் என்று பல முறை சொல்லியும் இவர்கள் வேண்டும் என்று இந்த மக்கள் முன்னேறக்கூடாது படிப்பறிவு இருக்கக்கூடாது குடிச்சிட்டு இருக்கணும் அடிமையா இருக்கணும் ஓட்டு மட்டும் போடணும் அந்த எண்ணத்துல தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கணக்கு போட்டுட்டு இருக்கிறார் அதனால நான் கேட்கறது இது ஏதோ திடீரென்று நாங்கள் போராடவில்லை தொடர்ந்து இவ்வளவு நடவடிக்கை நீங்க மேடையில் பார்த்திருப்பீங்க தேதி வாரியா தேதி வாரியா முப்பத்தி எட்டு சம்பவங்களை முப்பத்தி எட்டு தேதிகளை நான் சொல்லியிருக்கிறேன் இவ்வளோ தேதியில் இந்த தேதியில் சந்தித்து சந்தித்து சந்திச்சு ஆனாலும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கல அதான் எங்களுக்கு வேற வழி இல்லை அடுத்தடுத்து போராட்டங்கள் கடுமையான போராட்டங்கள் நாங்கள் நடத்துறோம் சில ஒரு சில விஷக்கிருமிகள் அவங்க ஏதோ தேர்தல் வருது போராட்டம் பண்றாங்கலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அதுக்கும் தேர்தலுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் போராட்டிட்டு இருக்கிறோம் எத்தனையோ தேர்தலை பார்த்துட்டோம் அதனால அதை பத்தி எங்களுக்கு கவலையும் கிடையாது எங்களுக்கு வேண்டியது சமூக நீதி இது வன்னியர்களுக்கு மட்டும் கிடையாது இருக்கின்ற மற்ற அதிகமாக வேண்டும் சமூக நீதி வேண்டும் இது இல்லாமல் இன்னொன்று ஜாதி வாரி கணக்கெடு நடத்துங்கள் யார் உங்களுக்கு தடையா இருக்கிறா உச்ச நீதிமன்றமும் ஏத்துக்கிச்சு உயர் நீதிமன்றம் ஏத்துக்கிச்சு பீகார்ல நடத்தி முடிச்சுட்டாங்க தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி முதலமைச்சர் அவர் நடத்தி முடிச்சுட்டா இருபத்தி ஏழு நாள் நடத்தினாரு ஆந்திராவில் நடத்தி முடிச்சுட்டாங்க கர்நாடக நடத்தி முடிச்சுட்டாங்க நீங்க சமூக நீதி என் உயிர் மீச்சு நீதி வசனம் பேசிட்டு இருக்கீங்க அதெல்லாம் கொச்சையா இருக்கு செயல்படுத்த எதுவும் பேசாதீங்க சாதாரணமா செயல்படுத்தலாம் எங்களுக்கு அதிகாரம் இல்ல இன்னும் அதிகாரம் இல்லையா உங்களுக்கு அதிகாரம் இல்லேன்னு போய் சொல்ற முதலமைச்சர் பாத்துருக்கீங்களா அப்போ ரேவந்த் ரெட்டிக்கு அதிகாரம் இல்லையா நிதிஷ்குமார் அவர்களுக்கு அதிகாரம் கிடையாதா இதுக்கு முன்பு இருந்த ஜெகன்மோகன் ஆந்திராவில் அதிகாரம் இல்லையா இல்ல சித்தராமையா அதிகாரம் இல்லையா எல்லாத்துக்கும் அதிகாரம் இருந்ததால அவங்க போட்டிருக்காங்க கையெழுத்து போட்டிருக்காங்க அவங்க நடைமுறைப்படுத்திருக்காங்க அப்ப தமிழ்நாடு என்ன வேற என்ன இந்தியாவில் இருக்கா இந்தியாவில் இல்லையா பொய் சொல்லிட்டு இருக்கீங்க முதலமைச்சர் அவர்கள் இனியும் எங்களால் பொறுத்துக் கொள்ள முடியாது இது ஜாதி பிரச்சனை கிடையாது இது சமூக நீதி பிரச்சனை மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் வன்னியர் போன்ற மிக மிக பின்தங்கி உள்ள எத்தனையோ சமுதாயங்கள் முத்திரையர் இருக்காங்க மீனவர்கள் இருக்காங்க எவ்வளவு பேர் நரிக்கு வரவர்கள் மலைக்கு வரவர்கள் எவ்வளவு இருக்காங்க இவங்க எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் யாதவர்கள் முன்னுக்கு வரணும் அப்போதான் தமிழ்நாடு உண்மையான வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறும் தமிழ்நாடு வளரணும்னா இங்க அடித்தளத்தில் உள்ள சமுதாயங்கள் எல்லாம் வளரணும் நாடகம் ஆடிக்கிட்டு ஓட்டு மட்டும் வாங்கிக்கிட்டு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிற ஆட்சி போதும் இதுதான் திராவிட மாடல் நாடகம் ஆடுறதுதான் திராவிட மாடல்